Audio Jungle. Audio Jungle.
மரியாதைக்குரிய தோழர் பாலன் அவர்களை அணுகினோம். அவர்கள் கேட்டாரு, என்னப்பா பிரச்சனை உங்களுக்கு, இருபத்தஞ்சு வருஷமா இதே போராட்டமா இருக்குது, என்ன ஆகுதுன்னு. நாங்கள் சொன்னோம், இருபத்தஞ்சு ஆண்டு காலம் இல்லை, நாங்கள் நாலு ஆண்டு காலமாக போராடுகிறோம். அனைத்து அரசியல் கட்சிகளும் தொழிற்சங்கங்களும் தொழிலாளிகளும் மற்றும் சொசைட்டிகளெல்லாம் நாங்கள் ஏமாற்றப்பட்டோம். அதனால எங்களுக்கு எந்த ஒரு நீதியும் கிடைக்கல. நான்கு ஆண்டு காலமாக தொழிலாளியை ஒன்று சேர்ந்து ஹைகோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் போட்டு நான்கு ஆண்டு காலமாக வெறும் ஹியரிங் டேட் தான் கொடுத்துருந்தோம் கோர்ட்டில் கூட. வெக்கேஷன் டைமில் திரு பூனாச்சி ஜட்ஜி அவர்கள் அவர்கள் சொன்னார், இந்த மாதிரி மாடிஃபிகேஷன் விஆர்எஸ் உங்களுக்கு கொடுக்கணும், தொழிலாளிகளுக்கு அநியாயம் ஆக்கிது, அதனால ஆறு பர்சன்ட் வட்டி போட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு தீர்ப்பாச்சு. தீர்ப்பாயிட்டு ஒரு வருஷம் ஆகி போச்சு. இந்த ஓராண்டு காலமா பிஜிஎம்எல் நிர்வாகமும் மற்றும் மத்திய சர்க்காரை வந்து அப்பீல் போய்க்கிறான். அது அப்பீல் போய்க்கிறான் என்னன்றது நம்ம லாயர் கூட தெரியல. ஒரு வருஷமா சொர்ணமாளிகை அவர்களை குறித்து சொல்லணும்னு இல்லை, அவருக்கு கூட தெரியல. அப்புறம் நாங்கள் சொன்னோம், என்ன கம்ப்ளைண்ட் ஒரு வருஷம் ஆச்சு, ஒரு அப்ஜெக்ஷன் போட மாட்டேன்றீங்க, என்ன தான் ஆகிக்குது? நீங்கள் சொன்னீங்க நான் கேவேட் போட்டுக்கிறேன், கேவேட் போட்டால் அவன் அப்பீல் போக முடியாது, எப்படி போய்க்கிறான், ஒரு வருஷம் ஆச்சு அப்படின்னு கேட்டோம். இல்லை ನಾನೇನು ಮಾಡೋಕ್ಕಾಗ್ತದೆ, ಅವ್ರ போய் ಕೈ ಹಿಡಿಯೋಕ್ಕಾಗ್ತದ, கோர்ட் என்ன எடுத்ததா, நான் ನೋಡೋಣ ಮಾಡೋಣ சொல்லி இருந்தார். நீ ನೋಡೋಣ ಮಾಡೋன்ற வரைக்கும் ஆயிரம் பேர் செத்துட்டான், இன்னும் ஒரு ஐநூறு அறுநூறு பேர் செத்துட்டான். கோர்ட்டு வந்து இவன் அப்பீல் போயிட்டு இன்னும் நீட்டினே போனாக்கா இன்னும் இருக்கிறவன் செத்துருவான். அப்ப நீ காசு வாங்கி கொடுத்து யாருக்கும் பிரயோஜனம் இல்லை சார், என்ன பண்ணுன்றது. ஏ அவர் செத்தவர் விட்டு அவர் ஃபேமிலிக்கு சிக்ததுன்னாரு. ரொம்ப வருத்தமா சொன்னாரு. நம்ம செத்த பிறகு நம்ம ஃபேமிலி நம்ம பார்த்துருக்கிறோம் எங்க வருதுன்னு. அதனால தோழர் பாலன் அன்னைக்கு அவர் ஆபீஸ்ல கேட்டேன், சரி என்ன பண்ணுனாரு. இந்த மேனேஜ்மெண்ட் எதிர்த்து வழக்கு தொடரணும். என்னன்னு வழக்கு தொடரணும் உங்களுக்கு தெரியாது எங்களை. இல்லை இல்லை கண்டெம்ட் கோர்ட் கேஸ் ஃபைல் பண்ணோம். அவன் கோர்ட் அவங்களுக்கு ஜெயிலுக்கு அனுப்பணும், அவங்க கோர்ட்டு நடவடிக்கை என்ன இருக்குதுன்னு வந்து அவனுக்கு சொல்லணும் அப்படின்னு எல்லாம் சொல்லி கேஸ் ஃபைல் பண்ணார். கேஸ் ஃபைல் பண்ண பிறகு இங்க என்ன பிரச்சனைனா நம்மளுக்கு அவர் மிக ரொம்ப தெளிவாக சொன்னார், என்னென்ன ஆக்ட் இருக்குது, கா மார்க்சிஸ்ட் எப்படி வந்தார் நல்லா சொன்னார். இங்க என்ன பிரச்சனைனா உடனே என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டு குரூப், யார் யாரா, விஜயராகவன் குரூப், மூர்த்தி ஒரு குரூப். நாங்க குரூப்பே இல்லை. நாங்க என்ன சொன்னோம், தொழிலாளியே ஒன்று சேர்ந்து நம்ம கோர்ட்ல பிட்டிஷன் போட்டுக்கிறோம். அன்னைக்கு நம்ம வழக்கு தொடரும் போது எந்த அரசியலும் வேணாம், எந்த பொலிட்டிக்கல் எல்லாம் தேவையில்லை, ட்ரேட் யூனியன் தேவையில்லை, தொழிலாளி ஒட்டுமொத்தமாக சேர்ந்து நம்ம போராடணும்னு சொல்லிட்டு இதில் மத்தியில் யாரும் கொடுக்குறாங்க வழக்கு தொடர்ந்தோம். வழக்கு வெற்றி பெற்ற பிறகு என்ன ஆச்சுனாக்கா, ஒரு நாள் இவர் விஜயராகவன் என்ன பண்ணாரு, ஒரு மீட்டிங்கை ராவு பன்னெண்டு மணிக்கு, நான் ஏற்கனவே பல ப்ரெஸ் மீட்ல தான் சொல்லிக்கிறேன். அவர் என்ன சொன்னார்னா, இல்லை இல்லை இந்த மாதிரி வந்து கேஆரை பார்க்கணும். எனக்கு தெரியல கேஆர்னு, எஸ்ஆர் தெரியும், கேஆர் யார் எனக்கு தெரியல. இல்லை இல்லை கே ராஜேந்திரன் அவர் ஜேடிஎஸ் லீடரு, இவர் எம்பி கூடிய ரெப்ரசன்டேட்டிவ் மெம்பரு கே ராஜேந்திரன் பிடிச்சின்னு போனால் நம்ம கேஸ் இமீடியட் ஆயிடுது, இமீடியட்டாக செக் எழுதி கொடுத்துருவாங்க, நம்ம பேங்க்ல போய் எல்லாம் வாங்கிக்கலாம், அதனால நம்ம கே ராஜேந்திரன் அணுகணும்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், நாங்கள் நீங்களே சொன்னீங்க பொலிட்டிக்கல்லாம் வானான்னு, இதே இடத்துல ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க, தொழிலாளி வந்து யாரும் இல்லை இல்லைங்க எம்பி சொல்லிட்டார் ரெப்ரசன்டேட்டிவ் மெம்பர் இட்டுன்னு வாங்க தரேன்னு சொல்லிட்டுன்னு. சரி, அதன் பிறகு நாங்கள் ஆல்ரெடி அவர் எம்பியை பார்த்து மீட் பண்ணி முன்னோடெல்லாம் கொடுத்தாச்சு. சரி, பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி நாலு Pralhad Joshi mines of ministry, அவர் தான் இந்த மைன்ஸுடைய ஒரு மந்திரி. அவர் வரும்போது நாங்கெல்லாம் அங்கே வந்து பொசிஷன் சர்டிஃபிகேட் ஒரு தொண்ணூறு பேர் கொடுக்கும்போது ஜோசியிடம் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து கோர்ட்டு நடவடிக்கை மாறா நடக்க மாட்டோம், கோர்ட்டு என்ன சொல்றோம் அது கடு அதுக்கு கீழ் பண்ணி தொழிலாளி மத்தியில் என்ன இருக்குதோ நாங்கள் அதை கொடுத்துட்றேன்னு சொன்னார். அது மேலே ஒரு நம்பிக்கை ஆச்சு. அடுத்தபடியாக B L Kantharao minister of secretary, அவர் தான் நம்மளுக்கெல்லாம் செக்ரட்டரி. அவர் சொர்ண பவனுக்கு வந்தார். நாங்கள் எல்லா தொழிலாளியும் ஒட்டுமொத்தமாக போய் கேட்டோம் செக்ரட்டரியை, என்ன சார் ஆச்சு எங்களுது? அவர் சொன்னார், இந்தியில என்ன சொன்னார், கானூன் என்ன சட்டம் அது பண்ணி அடிக்கிறோம், இந்த கேஜே ப்ராப்பர்ட்டி எங்களுது, உங்களுக்கு என்ன இருக்குதோ அதெல்லாம் நாங்கள் பண்ணுறோம், கோர்ட் என்ன சொல்றோம் தீர்மானத்துக்கு மேலே போகிறதுல அப்படின்ட்டு காந்தராவ் சொல்லிட்டு போயிட்டார். செக்ரட்டரி சொல்லிட்டாரு, நம்மளுக்கு வின் பண்ண பிறகு நம்மளுக்கு அப்பீல் போகிறதுக்கு யாரும் இல்லை, ஆகையால் தைரியமாக இருந்தோம். அடுத்தபடியாக முன்னாள் பார்லிமெண்ட் உறுப்பினர் மரியாதைக்குரிய முன்சாமி அவர்கள் அவர் வந்தார். வந்ததும் அப்போது பரிதா நாயகி வந்திருக்கிறாங்க செக்ரட்டரி, இவங்க மேனேஜிங் டைரக்டர். அப்போ அவங்க வரும்போது நாங்கள் முன்சாமி போய் கேட்டோம், சார் என்ன சார் ஆச்சு, நீ பார்லிமெண்ட்ல எங்களை பற்றி பேசுறதுன்னு. ஏ எல்லாம் கொட்டுப்பிட்டு இருந்து எழுதாரு, நான் ஏன் மாத்தாடுவது, ಕೊಟ್ಟುಬಿಟ್ಟು ತಾನೆ ಹೇಳಕ್ಕೆ ಮಾತಾಡಿದ್ರೆ ನೀನ್ ಎದಕ್ಕೆ ಎಂ ಪಿ எங்களுக்கு, நாங்களே போய் பேசிக்கிறோம். மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் எங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் மெம்பரு, தொழிலாளி பிரச்சனை எதுனா நாங்கள் போய் தனித்தனியாக போய் பேச முடியாது தான் மெம்பரை உங்களை பண்ணிக்கிறோம். நீ வந்து எல்லாம் கோர்ட்டு போயிட்டு ನಾವೇನು ಮಾಡೋಕ್ಕಾಗಲ್ಲ ರೀ, ನೀವೇನು ಕೋರ್ಟಲ್ಲಿ ಕೇಸ್ ಮಾಡಿದೆ ಕೋರ್ಟ್ ಏನು ಮಾಡೋಣ ಅವ್ರು விட்டு போயிட்டாரு. இந்த இத்தனை வருஷம் போராடி கூட வரலையே, இந்த கே ராஜேந்திரன் எப்படி வாங்கி தரேன்னு அவர் ஒரு மீட்டிங் போட்டார். எம்பியை ஃபோன் பண்ணி கேட்டோம், என்ன மீட்டிங் இங்கே எம்பி சார் வரீங்களான்னு. ஏ ಇಲ್ಲ ರೀ, ಅದು party meeting J D S K G F ಅಲ್ಲಿ ಡಲ್ ಆಗಿದೆ ಅದೆಲ್ಲ, ಅದಕ್ಕೋಸ್ಕರ ಕರೆದಿದ್ದಾರೆ ಅನ್ನಾರು. ಹಿಂಗ வந்து பார்த்தா விஜயராகவன் நம்ம குரூப்பில் இருக்கிறவங்களெல்லாம் சேர்ந்து அங்கே ஒரு ஜேடிஎஸ்ல கூட்டத்தில் சேர்றாங்க. நாங்கள் பெருமை எடுத்துட்டாங்க போல. எம்பி வந்து இல்லை இல்லை ஒர்க்கர்ஸ் மீட்டிங் தான் வாங்கினா நாங்கள் எல்லாம் போயிருப்போம். இதில் எங்களுக்கு எந்த குரூப்போ எந்த பாகுபாடோ கிடையாது. இவர் வந்து சொல்லிட்டு என்னன்றாரு, பார்ட்டி மீட்டிங் வந்தோன்னு. சரி, கே ராஜேந்திரன் சொன்னாரு, ಇನ್ನ ಕೆಲವೇ ದಿನಲ್ಲಿ, ಕೆಲವೇ ತಿಂಗಳಿಲ್ಲ, ಕೆಲವೇ ವರ್ಷ ಇಲ್ಲ, ಕೆಲವೇ ದಿನಲ್ಲಿ ಬಿಜೆಎಂಎಲ್ ಕಾರ್ಮಿಕರಿಗೆ ನಾನು ಸೆಟಲ್ ಮಾಡ್ತೀನಿ. புத்தி இருக்குதா உங்களுக்கு? இருபத்தி நாலு வருஷமா போராடி வாங்க முடியலன்னா ಕೆಲವೇ ದಿನಲ್ಲಿ ನಾನು ಮಾಡಿಕೊಡ್ತೀನಿ அப்படின்னு சொன்னாரு. பிப்ரவரி இரு ஜனவரி இருபத்தெட்டு இந்த வருஷம் இருபத்தஞ்சுல, இப்போ அஞ்சு மாதம் கிட்டத்தட்ட ஆச்சு. ಕೆಲವೇ ದಿನಲ್ಲಿ ಮಾಡ್ತೀனா எங்க மாட்டுறேன்? அப்புறமேட்டு பார்த்தா இந்த நம்ம குரூப் எல்லாம் சேர்ந்து இல்லை இல்லை சதானந்த கவுடா கிட்ட போகணும், யார் அவர் சதானந்த கவுடா? இல்லை இல்லை எக்ஸ் சீஃப் மினிஸ்டர் அவர்கிட்ட போய்க்கிறோம். கே ராஜேந்திரன் எங்களெல்லாம் இட்டுன்னு போய்க்கிறாரு. அங்கிருந்து ஒரு லெட்டர் வாங்கி கொடுத்து நாங்கள் டைரெக்டாக பிரைம் மினிஸ்டர் கொடுக்குறோம். பிரைம் மினிஸ்டர் அங்கேருந்து மைன்ஸ் மினிஸ்டர் சொல்லிட்டு செக் எழுதி கொடுத்துருவாங்க. ஒரு ஒரு தொழிலாளிக்கு நாலு நாலு லட்சம் செக் கொடுத்துறாங்க. அதுக்காக நாங்கள் பாடுபட்டுக்கிறோம். தனிப்பட்டு எங்களுக்கு அது விரோதம் இல்லை. அது ஒரு குரூப் அப்படி ஒர்க் ஆகிருக்குது. நாங்கள் எத்தனை வருஷமாக போராடி இத்தனை எத்தனையோ கோர்ட்டுங்க, பார்லி சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் மதிக்கல, பிஜிஎம்எல் சொல்றது மதிக்கல, தொழிலாளிங்க வந்து போராடுறாங்க. இங்கே தெரியும், இங்கே இருக்கிற பிளவுகள்லாம் தெரியும். மேனேஜ்மெண்ட்டு ஊர் ரெண்டு போட்டா கூத்தாடி கொண்டாட்டம், கூத்தாடி ரெண்டு போட்டா பத்திரிக்கைக்காரர் கொண்டாட்டம். ஒரு சில பத்திரிக்கை நம்ம ஆளுங்கெல்லாம் இல்லை, ஒரு சில பத்திரிக்கை அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா மூர்த்தி மூர்த்தி குரூப்னு அங்கே போய் சொல்லுவான், அங்கே போயிட்டு விஜயகார குரூப் மூர்த்தின்னு சொல்லுவான். இந்த மாதிரி குரூப் பிளவு சுயநலத்துக்காக அவங்களுக்கு என்ன தேவையோ இங்க இருந்தா எந்த வேலையும் பண்ண முடியாது, ஸ்கூல் நம்மளுக்கு கிடைக்காது, ரெண்டு மூணு பங்களா பிடிச்சி வச்சுக்கிறோம் கிடைக்காது, இவரை பிடிச்சாக்கா கேஆர் கேஆர் கிட்ட பிடிச்சாக்கா எம்பி கிட்ட சொல்லி பார்லிமெண்ட்ல பேசி எனக்கு வீடெல்லாம் வாங்கணும்னு ஒரு குரூப் ஒர்க் ஆகிருக்குது. எங்களுடைய நோக்கம் தொழிலாளிக்கு பணம் கிடைக்கணும். அதுக்கு எத்தனை வழிக்குதோ எங்களுடைய நாங்கள் யார்கிட்டையும் போய் இப்போ இந்த ஒரு பந்தலோ சேரோ ஸ்பீக்கரோ எல்லாம் பண்ணணும்னா நாங்கள் யார்கிட்டையும் காசு கேட்கலையே. கேட்டிருந்தா விஜயராகவன் மாரி யார் அந்த மோதி நூரி கிட்ட போய் காசு வாங்குறது, அப்புறம் இங்கே மோதின்ற ஒருத்தர் காசு வாங்குறது, தொழிலாளிக்கு அப்புறம் சென்னமலை காசு கொடுன்னு கொடுன்றது. நோ, இது வரைக்கும் கோர்ட்டுலேருந்து கோலார்லேருந்து நாங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கூட எங்கள் ஓன் காசு ஒரு ஒரு தொழிலாளி ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்கிறாங்க எங்கள் தொழிலாளிங்க கேஸ்க்கு. குறிப்பாக ஒரு சிலர் என் கொடுக்குறவங்கெல்லாம் இது நாங்கள் பண்ணுறது நியாயமான போராட்டம் அப்படின்னு எல்லாம் சேர்ந்து இந்த வழியில வந்துட்டு இன்னைக்கு கண்டெம்ட் கோர்ட் கேஸ் ஃபைல் பண்ணுனா கேஸ் ஃபைல் பண்ணாத தங்க வயலில் மண் தங்க வயல் இந்த மண்ணினுடைய மைந்தன் சொன்னாரு, எங்க அப்பா கூட மைன்ஸ் தொழிலாளி மூர்த்தி எங்களுக்கு காசெல்லாம் கொடுக்காத, ஃப்ரீ சர்வீஸ் என்று. நாங்க ரெண்டாயிரத்தி நாங்க முப்பது முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு நான் அப்பாயின்மெண்ட் ஆகும்போது இவர் சிஐடிஓ சிபிஎம்ல பெரிய லீடரு. நாங்கள் அவர் அவர் தான் எங்களெல்லாம் இந்த தொழிற்சங்கத்துக்கு அழைச்சின்னு வந்தே தோழர் பாலன் அவர்கள் தான். ஒரு முறை இதே என்டிஸ்ல கேட் மீட்டிங்கு வெளியே போன ஒரு சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் விட்டா அதில் எவருக்கும் வர முடியாது. அந்த நிலைமைக்கு அவரை போய் போட்டு இன்னைக்கு பீஸ் இல்லாத தொழிலாளி மத்தியில் ஒரு நல்ல சலுகை வரணும், அந்த கண்டெம்ட் கோர்ட்டாக சொல்றாரு இங்க உங்க வாங்க அப்படின்னு பார்த்தோம். வீடு வீடா நம்ம தோழர்கள் ராவும் பகலும் போயிட்டு அந்த உண்மையான உணர்வு உள்ள தொழிலாளிங்க வந்திருக்கிறீங்க. எங்களுக்கு யார் வந்தாலும் அந்த தொழிலாளிக்கும் அந்த தொழிலாளி குடும்பத்துக்கும் நல்லது செய்யணுன்றது ஒரே ஒரு அடிப்படையில் தான் நாங்கள் எத்தனையோ நாங்கள் தோழர் பாலன் அவர் தான். யாரா சொல்லிக்க முடியுமா நான் வாதாடுறேன்னு? ராங்க போவே போவாது. இங்கிருந்து ராத்திரி பிள்ளை நீங்க எந்த ஒரு சலசலப்புக்கோ கிடைக்குமா கிடைக்காதா, இவன் குரூப்பா அவன் குரூப்பா எல்லாம் தேவையில்லை. ஒரே குரூப்பு, ஒரே தொழிலாளி, ஒரே இடம் தான். வரட்டிக்காரன் லூவிஸ் கிட்டோம், அன்பழகன் கிட்டோம், அப்புறம் இன்னொருத்த யாரும் ஜெயக்குமார் கிட்டோம், இவனுங்கெல்லாம் எதிரிங்க, அவனை நம்பிடலாம்.
நீங்க நம்பிடலாம், அவன் நம்பவே கூடாது. அவன் என்கிட்ட சொல்றான், நம்ம ஃப்ரெண்டுக்கு சொல்றான்னா, அப்பேற்பட்ட பிஜிகே நாயரே ஒண்ணு இல்லாத பண்ணிட்டேன் மூர்த்தி நான் கணக்குனா. டேய் மூர்த்தி யாருன்னு இன்னும் ஒரு வாரம் இரு, நான் யாரு நீ யாரு நீ எங்க இருக்கிற, இன்னும் ஒரே ஒரு வாரம். பாலன் கேஸ் ஃபைல் பண்ணி கண்டெம்ட் கேஸ் ஃபைல் பண்ணி அதில் வின் பண்ணாலும் தொழிலாளி காசு வருது. யார் வந்தாலும் தொழிலாளிக்கு கடைசி வரைக்கும் நாங்க எங்க என்னை சார்ந்த தொழிலாளிகள், எங்களோடு இரவும் பகலும் பாடுபடுற தொழிலாளிகள், இவங்கெல்லாம் இருக்கிற வரைக்கும் நாங்கள் எந்த நேரத்திலும் எந்த காலகட்டத்திலும் மே தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு தோழர் பாலன் அவர்கள் இப்போது உங்களிடம் பேசுவார்.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music Mix.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.